எதிர்ப்போட்டுள்ள தேராத எடப்பாடி பழனிசாமி என்டிஏக்கு சிஎம் கேண்டிடேட்டா வந்தா 2029 மோடி அது பாதிக்கும். அதுக்கு நாங்க எப்படி அலோவ் பண்ண முடியும்? எங்களுக்கு ப்ரோ மோடி, எங்களுக்கு மோடி தான் முக்கியம். உங்களுக்கு யாரோட எதிர்ப்புலையோ மோடி எக்கேடு கட்டாலும் என்ன நினைக்கக்கூடிய ஒரு மோசமான எண்ணம் கொண்டவங்க நீங்க. நாங்க அப்படி இல்ல. சசிகலா விஷயத்துல இதுல நிரூபிச்சு காட்டிட்டோம். இதுலயும் நாங்க கான்பிடண்டா சொல்லுவோம், நிரூபிச்சு காட்டுவோம். உண்மையோடும் நேர்மையோடும் தெளிவா நாங்க நிரூபிக்கிறோம். மீண்டும் சொல்றோம், சிங்கம் மறைஞ்சது சண்டை போட்டதை யாரும் பார்த்ததில்ல, நரி நேருக்கு நேர சண்டை போட்டதை யாரும் பார்த்ததில்ல. நாங்க எடப்பாடியை முன்னிறுத்தினா மோடிக்கு அது நஷ்டம் வரும்னு ஆணித்தரமா சொல்றோம். இதுல எங்க ஃபைட்டை நாங்க தொடர்றோம். இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. பாண்டியன் சகோதரன் தான், பாண்டியக்கு நான் வெல்விஷர் தான், ஐயா ராஜகோபாலன் ஆசீர்வாதம் வாங்கினவன் தான். அதெல்லாம் நான் அவங்கள குறைச்சோ மதிச்சு மதிப்பிடல. பட் களத்துக்குள்ள பார்ப்போம் யார் கருத்து ஜெயிக்குதுன்னு.
இப்ப இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒரு மேம்போக்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா நீங்க?
கண்டிப்பா மேம்போக்கா தான் இருக்குது, தப்பா இருக்குது. இப்போ உள்ளது ஃபேக்னு கூட சொல்றாங்க. அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்.